இல்லை, நான் ஏற்கனவே அந்த கூட்டத்தில் கலந்துட்டு பேசிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து அந்த பழைய காலங்கள் மாதிரி இன்றைக்கி வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையானது இல்லைங்க. இது ஹெவி காம்படிஷன். இன்றைக்கி வெளிநாட்டிலிருந்து பல கம்பெனிகள், பல நிறுவனங்கள், இன்னும் வெளி மாநிலங்களிலிருந்து பல நிறுவனங்கள், ஒரு மார்க்கெட்டிங் ஒரு இடம் இருக்குது, வியாபார இடம் இருக்குது அப்படின்னா அதை பிடிக்கிறதுக்கு எல்லா வகையான இதையும் கண்டுபிடிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு கோழி வாங்கினா ஒரு கோழி ஃப்ரீ, இப்படியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பிரியாணி வாங்கினா கூட முட்டை ஃப்ரீ, இதெல்லாம் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக மாறிடுச்சு. அதனால் எங்கெல்லாம் வந்து எசென்ஷியலான அந்த வியாபாரம் இருக்கிறதோ அதை விடுறதுக்கு யாருமே தயாராக இல்லை. இன்றைக்கி வந்து கோழி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பொட்டென்ஷியலாக இருக்குது, இங்கே முக்கியமான உணவுப் பொருளாக இருக்குது. இன்றைக்கி மோரல்லஸ் நான் பார்க்குற வகையில் சிக்கன் இல்லாமல் சாப்பிட்றவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவாயிடுச்சு. டெய்லியும் அசைவ உணவு சாப்பிட்ற அளவுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ சில்லி சிக்கனோ அல்லது வந்து சிக்கன் குழம்போ இது மாதிரி நிலைமைக்கு எல்லோரும் வந்துட்டாங்க. இந்த மாதிரி சமயங்களில் நான் திரும்ப சொல்கிறது, உற்பத்தி குறையக்கூடாது ஒன்று, அல்லது நீங்கள் ஒப்பந்தம் போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி நீங்களே வியாபாரிகளாக மாறுங்கள் அப்படிங்கிற என்னுடைய கருத்து. நான் அதை சொல்லிட்டு வந்திருக்கேன். இன்னொன்று, இன்றைக்கி உழவர் உற்பத்தி நிறுவனங்கள் 300 விவசாயிகள் சேர்ந்து ஒரு உற்பத்தி நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியும். நீங்கள் 300 விவசாயிகள் சேர்ந்து நீங்களே மார்க்கெட்டிங் பார்க்கலாம், நீங்களே ஒரு மிகப்பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம், நீங்களே பல இடங்களில் அந்த சிக்கன் உணவகத்தை தயாரித்து மக்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் ஒன்று சேர்ந்து பண்ணினீங்கன்னா உரிய கடனுதவி செய்வதற்கு மத்திய அரசு தயாராக காத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி தனி நபருக்கு 30 லட்சம் ரூபாய்க்கு பிணையில்லாத கடனை கொடுக்கிறது மத்திய அரசுங்க. அதனால் FPO, farmer producer கம்பெனி, உழவர் உற்பத்தி குழுவில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள், கம்பெனி உருவாக்குங்க. நீங்கள் விவசாயிகளாக இருக்க வேண்டாம், வியாபாரிகளாக மாறுங்க அப்படிங்கிறத என்னுடைய விவசாயிகளுக்கு நான் சொல்கிற அறிவுரையாக இருக்குது.